அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா Part 3 video, world of microbes அப்படின்ற பாடம் 9th சயின்ஸில் 22வது பாடம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நுண்ணுயிரியல் உலகம். ஏற்கனவே 2 வீடியோ உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது மூணாவது வீடியோ. பாலியல் பரவுதல் நோய்கள் இந்த டாப்பிக்லேருந்து பார்க்கணும். Sexual transmitted diseases, what are they? எந்தெந்த நோய்கள் பார்த்தீங்கன்னா, ஒன்று மேக வெட்டை நோய், அதாவது கொனேரியா அப்படின்வாங்க. கொரோனா வேறங்க, கொனேரியா வேறு. அடுத்து பிறப்புறுப்பில் கொப்புளம், பிறப்புறுப்பில் அக்கிகள், அக்கின்வாங்க பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னா அதாவது தீப்புண்ணு மாதிரி வரும் அந்த நோய். அப்புறம் சிபிலிஸ்ன்றது கிரந்தி நோய், கிரந்தின்றது தமிழ் பெயர், சிபிலிஸ்ன்றது ஆங்கில சொல். அப்புறம் எய்ட்ஸ் நோய். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு செக்ஸுவல் டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் தான். ஸோ இந்த நோய்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எய்ட்ஸ் அப்படின்றத விரிவாக்கம் அக்வர்டு இம்யூனோ டெஃபிஷியன்சி சிண்ட்ரோம். இதற்கு தமிழில் நீங்கள் என்ன சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, பெறப்பட்ட நோய் எதிர்ப்பு திறன் குறைவுபடுதலின் நோய் குறியீடு. சுருக்கமாக சொல்லப்போனால் பல நோய்களின் கூட்டு அப்படின்றலாம். ஸோ அந்த எய்ட்ஸ் நோய் வந்துட்டால் மட்டுமே எல்லா நோய்களும் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நம்ம உடம்புல உருவாகிடும். சரிங்களா? அதுக்காக தமிழ் சொல்லு தான் அப்படி கொடுத்துருக்காங்க. ரைட், ஓகேங்க. எய்ட்ஸுக்கு விரிவாக்கம் மட்டும் நல்லா பார்த்துங்கப்பா. இந்த நோய் எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா ரெட்ரோ வைரஸ் தான். அந்த ரெட்ரோ வைரஸ் தான் பார்த்தீங்கன்னா ஹெச்ஐவின்னு அழைக்கப்படுது. சரிங்களா? Right, okay. அந்த எய்ட்ஸ் நோயை உண்டாக்குறோம் அந்த ரெட்ரோ வைரஸுக்கு ஒரு பேர் வச்சுருக்காங்க, அதுதான் HIV, human immuno deficiency virus அப்படின்றது. இந்த வைரஸ் பார்த்தீங்கன்னா இரத்த வெள்ளையணுக்களை, அதாவது லிம்போசைட்டுகள், இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு நோய் எதிர்ப்பாற்றலை அளிக்கக்கூடிய மிக முக்கியமான காப்பான்கள். சரிங்களா? நம்மளை பாதுகாக்கக்கூடிய ஒரு சோல்ஜர்ஸ். ஸோ அதை பலவீனமடைய செய்யும். அதனால் பார்த்தீங்கன்னா எல்லா நோய்களும் உள்ள வருவதற்கான சாத்தியக்கூறுகள் வந்துடும். இதனாலே தான் இந்த எய்ட்ஸ் நோய் பாதிக்கப்பட்டவங்க இறந்து போகிறதுக்கு முக்கியமான காரணம் எல்லா நோய்களுடைய கூட்டு தான் அது. மீதி இருக்கிறத நீங்களே ரீட் பண்ணிக்கிங்க. ஏன்னா வந்து எய்ட்ஸ் நோயை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஓரளவு எல்லாமே டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிருக்கும். ஸோ புக்லேயே பேசிக் தான் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்குங்க. நான் இம்பார்ட்டன்ஸ் மட்டும் சொல்லிடுறேன். இந்த ஹெச்ஐவி நோயானது பார்த்தீங்கன்னா முத முதலாக அமெரிக்காவில் ஹட்டாய் அப்படின்ற மாகாணத்தில் தான் கண்டுபிடிக்கப்பட்டது. 1981, 1986 இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்டது. நீங்களாம் ரொம்ப பெருமைப்படணும். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் முத முத கண்டுபிடிச்சாங்க. அது தமிழ்நாட்டிலே சென்னையில் தான் முத முத கண்டுபிடிச்சாங்க. முதல் எய்ட்ஸ் நோயாளி இன் இந்தியா நம்முடைய தமிழ்நாடுக்காரங்க தான். ஓகே. இந்த பாதிப்பு பார்த்தீங்கன்னா இதுக்கான தடுப்பூசி உண்டு. RV144னு ஒரு தடுப்பூசி உண்டு. இது எந்த அளவுக்கு உடம்பு வந்து க்யூர் பண்ணணும்னு சொல்ல முடியல. அந்தளவுக்கு வந்து இது வந்து க்யூர் பண்ணாது. பட் இருந்தாலும் நல்ல எஃபெக்டிவான ஒரு மருந்து தான். அவங்களுடைய இறப்பினை தள்ளி போடக்கூடிய லெவலுக்கு ஒரு சக்தி வாய்ந்த மருந்து தான் இது. எப்போ வந்து இது தாய்லாந்து நாட்டில் 2003 சோதனைக்கு வழங்கினாங்க. 2011 இதனுடைய ஆய்வறிக்கையை கொடுத்தாங்க. இப்போ இதை போட்டுட்டு தான் இருக்காங்க. சரிங்களா?
ஓகே, எல்லாம் மைண்டில் வச்சுக்கோங்க. அந்த HIV was first recognized in Hawaii, USA in 1981. In India, the first confirmed evidence of AIDS infection was reported in April 1986 from Tamil Nadu. The AIDS vaccines RV144 trial was conducted in Thailand in 2003 and reports were presented in 2011. ஓகேங்களா? அடுத்து ஹெப்படைட்டிஸ் பி அல்லது சீரம் ஹெப்படைட்டிஸ் அப்படின்வாங்க. இந்த நோய் பார்த்தீங்கன்னா என்டிரோ வைரஸ் அப்படின்ற அந்த வைரஸால், ஹெப்படைட்டிஸ் பி வைரஸால் ஏற்படுகிறது. இந்த நோயினை பரப்பும் வைரஸானது கல்லீரல் லிவர் செல்ஸை தான் இதை என்ன பண்ண அஃபெக்ட் பண்ணும். கடுமையான கல்லீரல் வீக்கத்தினை ஏற்படுத்தும், இன்ஃப்ளமேஷன் ஆஃப் லிவர். இது பாதிக்கப்பட்ட தாய்கிட்டிருந்து குழந்தைகளுக்கு பரவலாம். ஏன்னா தாய்ப்பால் மூலமாக பரவும். தாய்ப்பால் பார்த்திங்கன்னா ரத்தத்திலிருந்து செப்பரேட்டாக உருவாகிற ஒரு பொருள்னால அதில் பரவலாம். வேறு பார்த்தீங்கன்னா அந்த பிளட் டிரான்ஸ்மிட்டட் இருந்தால் மட்டும்தான் இது பரவும். சரிங்களா? எச்சில், வேர்வை, கண்ணீர், தாய்ப்பால் மற்றும் ரத்தத்தோடு தொடர்பு கொள்ள நேரிடும் போது இதெல்லாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இம்பார்ட்டண்டான விஷயங்கள் நோட் பண்ணிக்கணும். இப்படி பரவுனா மட்டும்தான் இந்த நோய் பரவும். ஸோ அதெல்லாம் ஜஸ்ட் ரீட் பண்ணிவிட்டு இந்த அட்டவணையை மட்டும் நல்லா தெளிவாக பார்த்துங்க. இந்த அட்டவணையிலிருந்து கேள்விகள் கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். மித்த எல்லாமே சும்மா நீங்கள் தகவலுக்காக கொடுத்துருக்காங்க. இந்த அட்டவணை தான் நமக்கான விஷயம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பால் தொடர்பு நோய்களே ரெண்டு விதத்தில் பரவுது. ஒன்று பாக்டீரியாவாலையும் பரவும், வைரஸாலையும் பரவும். பாக்டீரியாவில் பரவக்கூடிய நோய்களாக கொனேரியா, சிபிலிஸ் இந்த ரெண்டு பார்க்கப்படுது. கொனேரியா ஒன்று, சிபிலிஸ் ஒன்று. அந்த ரெண்டுமே பரப்பக்கூடிய அந்த நோய் நுண்ணுயிர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நியசெரியா கொனேரியே, சிபிலிஸ் பார்த்தீங்கன்னா ட்ரெபோனோமா பல்லிடம். ரெண்டுமே நேரடி பாலியல் தொடர்பு நோய்கள். இந்த கொனேரியா பார்த்தீங்கன்னா சிறுநீர் புறவழி குழாயை பாதிக்கும், யூரித்ரா is affected. But இங்கே பார்த்தீங்கன்னா பிறப்புறுப்பின் தோல், அதாவது minute absorptions on the skin. இன்னொன்று பார்த்தீங்கன்னா முக்கோசா பகுதியில் தேய்மானம், முக்கோசா ஆஃப் ஜெனிட்டல் ஏரியாவிலையும் இது என்ன ஆகும்னா தேய்மானமாகும். இதோட அறிகுறிகளை கொடுத்துருக்காங்க பாருங்கள். கொனேரியோட அறிகுறிகள் பாருங்கள். பாலுறுப்பு வழியாக திரவம் வெளியேறுதல், டிஸ்சார்ஜ் ஃப்ரம் ஜெனிட்டல் ஓப்பனிங். அடுத்து பார்த்தீங்கன்னா சிறுநீர் கழிக்கும் போது வலி, யூரின் போகிறப்ப ரொம்ப பெயினாக இருக்கும். சரிங்களா? Pain during urination. அடுத்து சிபிலிஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிறப்புறுப்பில் புண் வரும், தோலில் வீக்கமாக இருக்கும். சரிங்களா? Ulceration on genitals and skin eruption, இந்த ரெண்டு இருந்துச்சுன்னா அது சிபிலிஸுக்கான symptoms. Next one virus. So virus பார்க்குறதுக்கு முன்னாடி வைரஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான அக்கிகள் உண்டாகும். ஒன்று ரெண்டுமே அக்கி தான், ஆனால் வேறு வேறு நுண்ணுயிர் தான். ஒன்று ஹெர்பஸ் சிம்ப்ளக்ஸ் வைரஸ், இன்னொன்று மனித papilloma virus, human papilloma virus.
இது மேலே இருக்கிறது எப்படி பரவுதுன்னு பாருங்கள். பால் உறவு மூலம் பிறப்புறுப்பில் இருந்து வரும் கொலகொலப்பான ஜவின் வழியாக, sexual contact entry through the mucous membrane of genital region, அதன் மூலமாக பரவக்கூடியது. கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா பாலியல் உறவு மூலம் தோலிலிருந்து தோலுக்கு, ஸோ அதன் மூலமாக பரவக்கூடிய நோய்கள். அடுத்து பாதிக்கப்படும் உறுப்புகளை பாருங்கள். அது ரெண்டுமே, அதாவது மேலே பார்த்த ஹெர்பஸ் சிம்ப்ளெக்ஸ் வைரஸால் வந்துச்சுன்னா பிறப்புறுப்புகள், அதாவது மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருக்குமே பாதிக்கப்படும். அதே மாதிரி தான் இதுவும், எது நம்முடைய மனித பாப்பிலோமா வைரஸும் அந்த மாதிரி தான் ஆண் மற்றும் பெண்களின் பிறப்புறுப்புகள் தான் பாதிக்கும். பட் சிம்டம்ஸ் பாருங்கள், ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட் உண்டு, மற்ற எதுவுமே டிஃப்ரெண்ட் ஆகாது, சிம்டம்ஸ் டிஃப்ரெண்ட் வரும். அதாவது ஹெர்பஸ் சிம்ப்ளெக்ஸ் வைரஸ் பாதிக்கப்பட்டால் வாய், உதடு, முகம், பிறப்புறுப்பு, அதில் வந்து வலியுடைய கொப்பளங்கள், அந்த வார்த்தை முக்கியம், வலியுடைய, அதில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான வார்த்தை அதுதான். Painful blisters in mouth, lips, face and genital region. But virus நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா பெண் பிறப்புறுப்பின் வலி வெளியேற்றம், அரிப்பு, இரத்தப்போக்கு, எரிச்சல் உணர்வு, இதெல்லாம் இருந்துச்சுன்னா அது ஹியூமன் பாப்பிலோமா வைரஸால் வரக்கூடிய symptoms. Vaginal discharge, itching, bleeding and burning, இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதுவும் அக்கி தான். பட் எதனால் வரக்கூடிய அக்கின்னு பார்த்தீங்கன்னா ஹியூமன் பாப்பிலோமா வைரஸால் வரக்கூடிய அக்கி. அடுத்த டைம் பார்த்தீங்கன்னா நோய்கள் பற்றி முடிஞ்சது. நோய் எதிர்ப்பு திறனூட்டல், நோய் எதிர்ப்பு திறனூட்டல் அப்படின்றது கொஞ்சம் முக்கியம். இம்யூனைசேஷன் அப்படின்னுவாங்க. இது ஏற்கனவே பார்த்தா அதே விஷயமாக தான் இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆன்டிஜன் அல்லது ஆன்டிபாடியை கொடுத்து நோய்க்கு எதிராக கொடுத்து இந்த நோய் சரி பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இதுக்கு பேர் தான் நோய் எதிர்ப்பு திறனூட்டல். ஒன்று நம்ம ஏதாவது ஒரு நோயின்னு போனால் ஒன்று ஆன்டிஜன் பண்ணுவாங்க அல்லது ஆன்டிபாடி கொடுப்பாங்க. இது ஏதாவது ஒன்று கொடுத்து நம்முடைய உடம்பு இருக்கிறத சரி பண்ணுறக்கூடிய அந்த விஷயத்துக்கு பேர் தான் இம்யூனைசேஷன். ஸோ ஜஸ்ட் நீங்கள் ரீட் பண்ணாலே உங்களுக்கு இது புரியும். பொதுவாக பார்த்தீங்கன்னா தடுப்பூசிகள் ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று உயிருள்ள தடுப்பூசி மருந்துகள், இன்னொன்று கொல்லப்பட்ட தடுப்பூசி மருந்துகள். அப்படி உருவாக்குற அதில் ரெண்டு இம்பார்ட்டன்ட் டைப், அதனால் பார்த்துங்கப்பா. ஒன்று உயிருள்ள தடுப்பூசி மருந்துகள், இன்னொன்று கொல்லப்பட்ட தடுப்பூசி மருந்துகள். Live vaccines and killed vaccines, இந்த ரெண்டு வேக்சின் தான் பயன்படுத்துகிறாங்க. அந்த டூ you know பாருங்களேன், எட்வர்ட் ஜென்னர் இவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த தடுப்பூசி வேக்சின் மெத்தடையே அறிமுகப்படுத்தினவர். அதாவது பெரியம்மைக்கான தடுப்பூசி தான் இவர் கண்டுபிடிச்ச முக்கியமான தடுப்பூசி. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா பெரிய நோய் இப்போ உலகத்தில் இல்லாத மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, அழிச்சிட்டாங்க. The process of vaccination was introduced by Edward Jenner. According to the World Health Organization, Jennerian vaccination has eliminated smallpox totally from the human population.
இதில் ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது உயிருள்ள தடுப்பூசி மருந்துகள், லைவ் வேக்சின்ஸ். அது எக்ஸாம்பிள்ஸ் மட்டும் பாருங்கள் போதும், ஏன்னா இது உங்களுக்கே புரியும். ஏன்னா உயிருள்ள பொருட்கள்ட்ட தான் அதை எடுப்பாங்க. They are prepared from the living organism. Example BCG, அப்புறம் பார்த்தீங்கன்னா போலியோ, இந்த ரெண்டு மட்டும். அதே மாதிரி கில்டு வேக்சின்ஸ் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா கொல்லப்பட்ட தடுப்பூசி மருந்துகள் அப்படின்வாங்க. இது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்று ஹீட் பண்ணுவாங்க, அல்லது ஏதாச்சும் ஒரு கெமிக்கல் பொருளை கொடுத்து அந்த நுண்ணுயிர்களை கொன்றுவாங்க. அதை வந்து என்னவா பயன்படுத்துவாங்க? வேக்சினை பயன்படுத்துவாங்க. அதாவது எப்படின்னா, அதே their preparation from the non living organism or killed organism. இதுக்கு வந்து எக்ஸாம்பிள் என்னென்ன சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, டைஃபாய்டு தடுப்பூசி, typhoid vaccines, cholera vaccines and கக்வான். மொத்தம் அடுத்தது 3 typhoid vaccines, cholera vaccines, pertussis vaccines. கக்வான் தடுப்பூசின்றது பெர்டூசிஸ் வேக்சின்ஸ். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கில்டு வேக்சின்ஸ். சரிங்களா? கொஞ்சம் எக்ஸாம்பிள்ஸை மட்டும் கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. இதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, 1970ல் தான் நோய் எதிர்ப்பூட்டல் அட்டவணை, அதாவது வேக்சின் டேபிள் கொடுத்தாங்க. ஒரு குழந்தைக்கு எந்த மாதிரி வேக்சின்ஸை எந்தெந்த பருவத்தில் பண்ணணும் அப்படின்றத ஒரு டேபிளாக கொடுத்தாங்க. இந்த டேபிள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ இருக்க தாய்மார்கள் எல்லாத்துக்குமே இந்த டேபிள் ஓரளவு எல்லாருமே பார்த்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ மற்றவங்களுக்கும் ஃபியூச்சரில் தெரிய வாய்ப்பு உண்டு, அதனால் நல்லாவே பார்த்துக்குங்க. இந்த அட்டவணையை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிடணும், வேறு வழியே இல்லை. ஏன்னா கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். இதில் பாருங்களேன், பிறந்த குழந்தைக்கு பிறந்த உடனே மொதல் போகிற தடுப்பூசி பிசிஜி தான். சரிங்களா? அதுக்கப்புறம் என்னென்ன ஊசி போகிறாங்க டேபிளே கொடுத்துருக்காங்க, ரீட் பண்ணிக்கிங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை படிங்க. சரிங்களா? இதுக்குள்ளே கொடுத்துருக்க அந்த டிபிடி டிடின்னு என்னன்றதை நான் பின்னாடி சொல்கிறேன். சரிங்களா? ஜஸ்ட் நீங்கள் அந்த டேபிளை நீங்கள் படிச்சு தான் ஆகணும், நல்லா படிச்சுக்கங்க. ஓகே, இப்போ பாருங்கள், பிசிஜின்னா என்னது? பேசிலஸ் கால்மெட் கியூரின். இதனுடைய full form Bacillus Calmette Guerin, BCG. இந்த மருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருடைய பேரில் தான் ஆரம்பிச்சிருக்காங்க. கால்மெட், இன்னொருத்தர் பேர் கியூரின். ரெண்டு பேருமே பிரான்ஸ் நாட்டு எம்ப்ளாயீஸ். இவங்க 1908லேருந்து 21 வரைக்கும் ஏறக்குறைய 13 ஆண்டு ரிசர்ச் பண்ணி இந்த மருந்து கண்டுபிடிச்சாங்க. எதுக்காக? டிபிக்கு ஆப்போசிட்டாக. இதனால நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்தனால இன்னும் அதை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இந்த டிபிடின்றதுல மேலே டேபிளில் டிபிடினா என்னது? இதுக்கு பேர் முத்தடுப்பூசின்னுவாங்க. டிபிடி டிப்தீரியா, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பெர்டூசிஸ், இன்னொன்று டெட்டனஸ். அதான் முத்தடுப்பூசி. என்னென்னா அது மொதது தொண்டை அடைப்பான், அடுத்து கக்குவான் இருமல், மூணாவது டெட்டனஸ். டிபிடி ஃபுல் ஃபார்ம் பார்த்துக்குங்க. இந்த மூணும் சேர்ந்து போடக்கூடிய ஊசிக்கு பேர் தான் முத்தடுப்பூசி. அந்த அட்டவணையில் போட்டிருப்பாங்க, பார்த்துக்குங்க.
அடுத்து எம்எம்ஆர். எம்எம்ஆர்ன்றது பார்த்தீங்கன்னா MMR, measles, mumps, measles and rubella. இதில் மம்ஸ்ன்றது பொண்ணுக்கு வீங்கி, மீசல்ஸ்ன்றது தட்டம்மை, ஆர்ன்றது ரூபெல்லா. சரிங்களா? இது சேர்ந்து பேர் தான் பார்த்தீங்கன்னா இந்த மூணு சேர்ந்து ஒரு ஊசியாக போடுவாங்க, எம்எம்ஆர் ஊசி அப்படின்வாங்க. ஸோ இதையும் குழந்தைகளுக்கு போட வேண்டியது முக்கியம். அடுத்து டிடி. டிடின்றது இது, அதாவது இந்த டி இந்த டி. இதுக்கு பேர் என்னென்னா இரு தடுப்பூசி, ரெட்டை தடுப்பூசி அப்படின்வாங்க. இது டிப்தீரியா, டின்றது டிப்தீரியா ஃபஸ்ட்டு இருக்கிறது, அடுத்து டெட்டனஸ். இந்த ரெண்டுக்கு மட்டும் போகிற ஊசி டிடி. அடுத்து இன்னொரு டிடி பாருங்கள், கீழே இருக்கிறது ரெண்டுமே குச்சி டி, டிடி டெட்டனஸ் டாக்ஸாய்டு. இந்த ஊசியும் பயன்படுத்துவாங்க. ஃபுல் ஃபார்ம்லாம் சொல்லிகிட்டே வரேன். மூணாவது டிஏபி, டிஏபி, டிஏபி. இதுக்கு என்ன சார் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் டைஃபாய்டு, இது பேராடைஃபி ஏ, இது பேராடைஃபி பி. இந்த மூன்று நோய்களுக்கு கொடுக்கக்கூடிய ஊசி தான் டேப். இந்த ஃபுல் ஃபார்மெல்லாம் பார்த்துங்க, அதுக்கு தான் சொன்னேன், கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து ஓகே, கடைசி செயல்பாடு 3ன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மாதிரி விஷயம் நமக்கானது தான். போட்டித் தேர்வு தயாராகிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி கேள்விகள். நான் இதுக்கு பதில் நான் சொல்லிடுறேன், சரிங்களா? நீங்கள் தேட வேண்டாம், மற்ற ரெண்டு மட்டும் தெரியும் எனக்கு சொல்லுங்கள். 2018 நிஃபா வைரஸ் பற்றி நியூஸ் நம்ம நிறைய படிச்சிருப்போம். இந்த நிஃபா வைரஸ்னால் என்னது, இது எங்கேருந்து பரவுச்சு, யாருக்கா தகவல் தெரியுமா? சரி, நான் நிறைய நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கலாம், நீங்கள் அதோடு இந்த நோட்ஸையும் ஆட் பண்ணிக்கிங்க. ஸோ நிஃபா வைரஸ்ன்றது பார்த்தீங்கன்னா 1998 மலேசியாவில் கண்டறியப்பட்டது. 1998 மலேசியாவில் தான் முத முதல்ல கண்டறியப்பட்டது. அது முத முதலாக கண்டறியப்பட்டது பார்த்தீங்கன்னா பன்றிகள் கிட்டது தான், பிக்ஸ் பன்றிகள்கிட்ட இருந்தால் இந்த நோய் வந்து பரவுச்சு. அந்த மலேசியா, பங்களாதேஷ், சிங்கப்பூர் நாடுகளை ஒரு உலுக்கு உலுக்கிருச்சு. பட் இந்த 2018 பர்டிகுலராக சொல்கிறதுக்கு காரணம் 2018 நம்ம நாட்டில் பரவிருச்சு. நம்ம நாட்டில் ஃபஸ்ட்டு எங்கே பரவுச்சுன்னு பார்த்தீங்கன்னா கேரளா. கேரளாவில் தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பரவுச்சு. ரொம்ப ஏஜ் கம்மியான இளைஞர்கள் சில பேரில் இறந்து போனாங்க. சரிங்களா? கொஞ்சம் இறப்பு வீதம் கொஞ்சம் அதிகரிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கான மருந்து இன்னும் கண்டறியப்படலை. ஆனால் நம்முடைய தடுப்பு நடவடிக்கைகள் மூலமாக கண்ட்ரோல் பண்ணப்பட்டிருக்கு. சரிங்களா? ஓகே, இந்த 2018 பரவுனது பார்த்தீங்கன்னா பழந்தினி வவால்களால். ஆரம்பத்தில் இந்த நிஃபா வைரஸ் பரவுனது பன்றிகள் மூலமாக. பட் 2018 கேரளாவில் பரவுனதுக்கு முக்கிய காரணம் அங்கே இருக்கக்கூடிய பழந்தினி வவால்கள் மூலமாக பரவுனதாக அந்த ஆராய்ச்சி முடிவு சொல்லுது. சரிங்களா? இதுக்கு சரியான வந்து ஒரு தடுப்பு நடவடிக்கை தான் மட்டும்தான் நம்மளை வந்து பாதுகாக்கும். பட் அதையெல்லாம் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு கொரோனா வந்தனால நிஃபா வைரஸ் எல்லாம் சாதாரணமாக ஜுஜிபி மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, இதை தவிர்த்து எக்ஸ்ட்ரா விஷயங்கள் இருந்தால் நீங்கள் தேடி எடுத்துக்கோங்க.
அது கீழே பார்த்தீங்கன்னா அந்த நினைவில் கொள்கை ரிமைண்டர்ஸ். அதில் இந்த நோய்களை கொஞ்சம் நல்லா பார்த்துங்க. தமிழ் பேரை பாருங்கள். மேக வெட்டை நோய்ன்றது என்ன எதுப்பா? கொனேரியே. அதே மாதிரி கிரந்தி நோய் அப்படின்றது சிபிலிஸ். கிரந்தி நோய்ன்றது தான் சிபிலிஸ். ஸோ இந்த ரெண்டு பேர்களை பார்த்துக்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான நேம்ஸ், கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஓகே மாணவர்களே, நம்முடைய புக் பேக் கொஸ்டினை செக் பண்ணிடலாம் வாங்க. முதல் கேள்வி, கீழ் காண்பனவற்றுள் காற்றினால் பரவப்படுவது எது? காச நோய், மூளைக்காய்ச்சல், டைஃபாய்டு, காலரா. ஆன்சர் is காச நோய், tuberculosis. Which of the following is transmitted through air? Tuberculosis. Option A is the answer. Second question, மறைமுக விதத்தில் நோய் பரவும் வழிமுறை. One of the means of the indirect transmission of diseases. தும்மல், இருமல், கடத்திகள், துளிர் தொற்று முறை. ஸோ மறைமுகத்தில் பரவுறது பார்த்தீங்கன்னா கடத்திகள் தான், வெக்டார்ஸ். சரிங்களா? மூணாவது கேள்வி, டிப்தீரியா எதை தாக்குகிறது? டிப்தீரியா அஃபெக்ட்ஸ் தி தொண்டை தான்ப்பா. டிப்தீரியா நோய் எதை பாதிக்கும்னா தொண்டையை தான் பாதிக்கும். நாலாவது இது காச நோயினால் பாதிக்கப்படும் முதன்மை உறுப்பு. The primary organ infected during tuberculosis is எலும்பு மஜ்ஜை, குடல், மண்ணீரல், நுரையீரல். நுரையீரல் தான். அப்படியே பார்த்தீங்கன்னா சும்மா எலும்பு போத்துற மாதிரி இருக்கும், கூண்டு மாதிரி ஆயிரும். Right, okay. அடுத்து அஞ்சாவது கேள்வி, மூக்கின் வழியாக உடலினை அடையும் நுண்ணுயிர்கள் பெரும்பாலும் டேஸை தாக்கும். மூக்கின் வழியாக உடலினை அடையும் நுண்ணுயிர்கள் பெரும்பாலும் டேஸை தாக்கும். Microbes that generally enter the body through the nose are likely to affect, அதுவும் நுரையீரலை தான் பாதிக்கும். மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்படும் உறுப்பு. மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்படும் உறுப்பு. ஆறாவது கேள்வி, the organ affected by jaundice is எதுப்பா? லிவர், கல்லீரல் தான் பாதிக்கப்படும். மஞ்சள் காமாலைனா கல்லீரல். அடுத்து குழந்தை நிலையில் வாதத்தினை தரும் போலியோமைலிட்டிஸ் வைரஸானது இவ்வழியாக உடலினுள் செல்கிறது. எதன் வழியாக உடலினுள் செல்கிறது? Mouth and nose. ஏன்னா அது நீர் வழியாக பரவக்கூடிய நோயினால் மவுத் அண்ட் நோஸ் வழியாக தான் உள்ளே போகும். சரிங்களா? அது கொஞ்சம் பார்த்துக்கணும். Poliomyelitis virus which causes infantile paralysis enters the body through mouth and nose. அடுத்து ஃபில் இன் the blanks பாருங்கள். டேஸ் கரிம பொருட்கள் மற்றும் விலங்கு கழிவுகளை அம்மோனியாவாக மாற்றுகிறது. Dash break down organic matter and animal waste into ammonia.
ஸோ எது என்னன்னு பார்த்தீங்கன்னா அழுக வைக்கும் பாக்டீரியங்கள், அதாவது பியூட்ரிஃபைங் பாக்டீரியாஸ்ன்னுவாங்க. ஸோ ஃபங்ஸும் பண்ணும், பட் இங்கே கரெக்டான ஆன்சர் என்னென்னா அழுக வைக்கும் பாக்டீரியங்கள். ஃபங்ஸும் எடுத்துக்கலாம், பூஞ்சைகளும் எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. டைஃபாய்டு காய்ச்சல் டேஸால் ஏற்படுகிறது. அது என்ன நுண்ணுயிரி கேட்டிருக்காங்க? சால்மோனெல்லா டைஃபி. ஓகேவா? Typhoid fever is caused by Salmonella typhi. அடுத்து பார்த்தீங்கன்னா H1N1 virus டேஸை உருவாக்குகிறது. ஸோ வைரஸை கொடுத்துட்டாங்க, என்ன நோய் கேட்டிருக்காங்க? பன்றி காய்ச்சல். என்ன flu? Swine flu. H1N1 virus causes swine flu. அடுத்து பார்த்தீங்கன்னா டெங்கு என்ற வைரஸ் நோய் ஏற்படுவதற்கு டேஸ் ஒரு கடத்தியாக செயல்படுகிறது. எதுப்பா? ஏடிஸ் கொசுக்கள். ஏடிஸ் எகிப்தி என்ற கொசு தான் இதுக்கு ஒரு முக்கியமான காரணியாக இருக்குது டெங்குக்கு. Dash is a vector of viral diseases dengue. அஞ்சாவது கேள்வி, டேஸ் என்ற தடுப்பூசி காச நோய்க்கு போதுமான பாதுகாப்பினை வழங்குகிறது. அதான் முதல் தடுப்பூசி BCG. BCG vaccine gives considerable protection against tuberculosis. ஆறாவது கேள்வி, காலரா டேஸால் ஏற்படுகிறது. மலேரியா டேஸால் ஏற்படுகிறது. காலரா விப்ரியோ காலரே அப்படின்ற கிருமி. மலேரியா பார்த்தீங்கன்னா பிளாஸ்மோடியம் அப்படின்ற நுண்ணுயிரியால் ஏற்படுது, புரோட்டோசோவால். அதில் 4 வகை இருக்குது, சரிங்களா? ஸோ நீங்கள் பிளாஸ்மோடியம்னு எழுதினாலே போதுமானது. பிளாஸ்மோடியத்தில் 4 இருக்குது. பிளாஸ்மோடியம் வைவாக்ஸ், பிளாஸ்மோடியம் பால்சிபுரம்னு ஒரு 4 வகை இருக்குது. அதில் பால்சிபுரம் பார்த்தீங்கன்னா இறப்பை ஏற்படுத்தக்கூடிய ரொம்பவும் தாக்கத்தை கொடுக்கக்கூடிய நோய் வகை. அடுத்து ஃபுல் ஃபார்ம் கேட்டிருக்காங்கப்பா. ஓஆர்எஸ்னு என்னப்பா? ஓரல் ரீஹைட்ரேஷன் சொல்யூஷன் அப்படின்னு என்ன சார்? வாய்வழி நீர் சத்தை கொடுக்கக்கூடிய திரவம்னு அர்த்தம். வாய்வழியில் நீர் சத்தை கொடுக்கக்கூடிய திரவம், ஓரல் ரீஹைட்ரேஷன் சொல்யூஷன். அடுத்து WHO, World Health Organisation. WHOன்றது world health organisation, உலக சுகாதார அமைப்பு. HIV human immuno deficiency virus, மனித நோய் எதிர்ப்பு சக்தி குறைவுபடுத்தக்கூடிய வைரஸ் தமிழில். பிசிஜி பேசிலஸ் கால்மெட் கியூரின், அந்த ரெண்டு பேர் பேர் அதான் பேசிலஸ் கால்மெட் கியூரின். அது DPT diphtheria pertussis tetanus. So இது முன்னாடி நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அடுத்து கீழ்காண்பனவற்றுள் தனித்திருப்பதை தேர்ந்தெடு. இது என்ன தெரியுதுங்களா? பொருந்தாததை நீக்கு, அந்த மாதிரி கேள்வி வகை தான். நம்ம கண்டுபிடிக்கலாமா? AIDS, retrovirus, lymphocytes, BCG. So இந்த மூணும் பார்த்தீங்கன்னா எய்ட்ஸ் நோய் சம்மந்தப்பட்ட வார்த்தைகள், டேர்ம்ஸ். எய்ட்ஸ், ரெட்ரோ வைரஸ் அதோட ஒரு வகை தான் ஹெச்ஐவி. அது எதை பாதிக்கும்? லிம்போசைட்டை பாதிக்கும், நிணநீர் மண்டலத்தை தான் பாதிக்கும். பட் பிசின்றது பிசிஜிக்கும் இதுக்கு சம்மந்தமே கிடையாது. அப்போ பொருந்தாதது அதுதான் பிசிஜி. அடுத்து பிசிஜி எதுக்குப்பா? அது ஒரு வேக்சின். எதுக்கு கொடுக்குறாங்க அதை?
இதுக்கு டிபிக்கு கொடுக்குறாங்க. ஓகே, அடுத்து பாக்டீரியா நோய், ரேபிஸ், காலரா, சாதாரண சளி, இன்ஃப்ளூயன்ஸா. மற்ற எல்லாமே பாக்டீரியா நோய்கள். காலரா பாக்டீரியா நோய் அல்ல. காலரா வந்து பாக்டீரியா நோய் அல்ல. மன்னிக்கவும், காலரா தான் பாக்டீரியா நோய், மற்றதெல்லாம் பாக்டீரியா நோய் அல்ல. ரேபிஸ், சளி, இன்ஃப்ளூயன்ஸா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வைரல் டிசீசஸ். பட் காலரா மட்டும் பார்த்தீங்கன்னா பாக்டீரியா டிசீசஸ். சரிங்களாப்பா? ஓகே, இப்போ பொருந்தது நீக்கியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா சரியா தவறா, தவறுனா திருத்தி எழுதணும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ரைசோபியமானது பருப்பு வகை தாவரங்களில் காணப்படும் வேர் முடிச்சுகளில் வளிமண்டல நைட்ரஜனை நிலைநிறுத்துபவையோடு தொடர்புடையது. கரெக்டு தான். Rhizobium associated with root nodules, நூடுல்ஸில் nodules <laughs> of leguminous plants fixes atmospheric nitrogen. It's correct. Second one, தொற்றாத வகை நோய்கள் ஒரு மனிதனிடமிருந்து வளர்ந்து பிறருக்கு பரவுவதாகும். இதுவும் கரெக்டு தான். தொற்றாத வகை நோய்கள் ஒரு மனிதனிடமிருந்து வளர்ந்து பிறருக்கு பரவுவதாகும். இதுவும் கரெக்டு தான். ஓ சாரி, தொற்றாதன்னு கொடுத்துருக்காங்களா? தொற்றும், அதாவது தொற்று வகை நோய்கள் தான் ஒரு மனிதனிடமிருந்து வளர்ந்து பிறருக்கு பரவுது. தொற்றாத நோய் இப்படி பரவாது. ஸோ ரெண்டாவது இது ஃபால்ஸ், செகண்ட் இது ஃபால்ஸ், அதை மாற்றி எழுதிக்கிங்க. அதாவது நான் அவங்க என்ன கொடுத்துருக்காங்க, non infection disease remains confine to the persons who develop the disease and do not spread to others கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபால்ஸ், இன்ஃபெக்ஷன் டிசீஸ் தான் பரவும். அடுத்து 1796ஆம் ஆண்டு ஜென்னர் என்பவர் நோய் தடுப்பு உருவாக்குதல் என்ற நிகழ்வினை கண்டறிந்தார். கரெக்டு தான், ட்ரூ. எப்போ? 1796. The process of vaccination was developed by Jenner தான். ஹெபடைட்டிஸ் பி ஹெபடைட்டிஸ் ஏவை காட்டிலும் அபாயகரமானது. ஹெபடைட்டிஸ் பி ஹெபடைட்டிஸ் ஏவை காட்டிலும் அபாயகரமானது. ஆமாங்க, ஹெபடைட்டிஸ் ஏ வந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப அது கொடுமையான விஷயம். இந்த ஹெபடைட்டிஸ் பற்றி நான் மதுரை கிளாஸில் சொல்லியிருக்கேன், சரிங்களா? ஒரு டீட்டெயிலாக ஒரு கதை மாதிரி சொல்லியிருக்கேன். இப்போ இங்கே சொன்னால் லேட் ஆயிரும். ஸோ இது நீங்கள் விஷயத்தை மட்டும் புரிஞ்சுங்க. ஹெபடைட்டிஸ் பி ஹெபடைட்டிஸ் ஏ வை காட்டிலும் அபாயகரமானது. அடுத்து பொறுத்துக பார்த்துடலாங்களா? வாங்க. பன்றி காய்ச்சல் உருவாக்கக்கூடிய வைரஸ் எதுப்பா? இதுதான் இன்ஃப்ளூயன்ஸா H1N1. பிறப்புறுப்பு பால் உண்ணிகள், பிறப்புறுப்பில் வந்து பால் உண்ணிகள் இருந்துச்சுன்னா மனித பாப்பிலோமா வைரஸ். எய்ட்ஸ் HIV, காசநோய் மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ். புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் என்ன கொடுத்துருந்தாங்க? Swine flu, human papilloma virus. அடுத்து genital warts, genital வார்ட்ஸ்ன்றது என்னப்பா? Swine flu, sorry swine ஃப்ளூன்றது H1N1 virus. Genital warts அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ். எய்ட்ஸ்ன்றது, எய்ட்ஸ்க்கு என்ன சொன்னேன்? HIV. அது டியூபர்குலோசிஸ்ன்றது மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ். ஓகே, ஓரளவு எல்லா புக் பேக் கொஸ்டின் பார்த்துட்டோம். நம்ம டீட்டெயிலாக படிச்சிருக்கோம். இந்த பாடத்துக்கு தான் 3 வீடியோ எடுத்திருக்கோம். ஏன் இதில் நிறையா விஷயங்கள் இருக்குது, அதனால தான் எடுத்திருக்கோம். அது நீங்கள் பயன்படுத்திங்க. இன்னும் இருக்கா? ஆமாங்க, இருக்குங்க. இன்னும் புக் பேக் கொஸ்டின் இந்த பின்னாடி இருக்குது பாருங்கள். கூற்று மற்றும் காரண வகை வினாக்கள் கடைசியாக இருக்குது. ஸோ அதையும் பார்த்துருவோம். இப்போ பின்னாடி சில ஒன்வர்ட் இருக்குப்பா, அதை பார்த்துருவோம். கூற்று: சின்னம்மை நோய் உடலில் வடுக்களாலும் தடங்களாலும் சுட்டி காட்டப்படுகிறது. கரெக்டா? கரெக்டு தான். ஏன்னா வந்து சின்னம்மை நோய் வந்துச்சுன்னா உடம்புல என்ன வந்துடும்? அந்த வடுக்கள் வந்துடும். அதனால இது கரெக்டு தான். Chicken pox is a disease indicated by scars and marks in the body. காரணம், சின்னம்மையானது முகத்தில் அரிப்பினை ஏற்படுத்தி உடலில் அனைத்து இடங்களிலும் பரவக்கூடியது. ஆமாம், அது பரவத்தானே செய்யும், கரெக்டு தான். Chicken pox causes rashes on face and further spread through the body. அப்போ ரெண்டுமே கரெக்டு தான். அப்போ என்ன வரும்? Both A and R are true and R is correct explanation of A. கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, மேலும் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். அப்போ முதல் இதுக்கு வரும். செகண்ட் கொஸ்டின், எதிர் உயிர் பொருள்களை உட்கொள்வதால் டெங்கு நோயை குணமாக்கலாம். எதிர் உயிர் பொருள்களை உட்கொள்வதால் டெங்கு நோயை குணமாக்கலாம். கரெக்டா? இல்லை, இது ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. ஸோ இது தவறு தான். Dengue can be treated by the intake of the antibiotic கிடையாது. அடுத்து காரணம் பாருங்கள். நோய் எதிர் உயிர் பொருள்கள் வைரஸ்கள் பெருகுவதை தடுக்கின்றன. நோய் எதிர் உயிர் பொருட்கள் என்னப்பா? ஆன்டிபயோட்டிக். ஆன்டிபயோட்டிக் வந்து மல்டிப்ளிகேஷன் ஆஃப் வைரஸஸும் தடுக்குமானா அதுவும் தடுக்காது. ரெண்டுமே தப்பு தான். இரண்டும் தவறு இருக்கான் பாருங்கள். ஆப்ஷன்ஸில் இங்கே இருக்கு பாருங்கள். இல்லை இப்படி கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த ரெண்டாவது இது both A and R are false. இல்லையே, இதுக்கு ஆப்ஷன்ஸே இல்லை. பட் ரெண்டுமே தப்பு தான். இப்போ என்ன பண்ண? கூற்றும் தவறு, காரணம் தவறு. ஸோ நீங்கள் எழுதிக்கிங்க. ஸோ ரெண்டுமே என்ன தான்? தப்பு தான். ஓகேப்பா, ஓரளவு இப்போ வந்து உங்களுக்கு எல்லாருமே அந்த புக் பேக் கொஸ்டினில் எல்லாமே சொல்லிட்டேன். ஸோ பின்னாடி இருந்தது கூட கண்டுபிடிச்சி சொல்லியாச்சு. ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். 3 வீடியோ கொடுத்தனால இது ரொம்ப இம்பார்ட்டண்டான லெசன், நல்லா படிங்க. Thank you, thank you to all.